இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பின்பு இயேசு வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா என்றார். ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா என்று சொல்லி, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனோடு கூட அதிக நேரம் ஜெபத்திலே தரித்திருந்தார். அதிகாலை வேளையிலே இருட்டோடே எழுந்து ஜெபித்தார். ரா முழுவதும் பகல் முழுவதும் வனாந்தரத்திலே மலையின் மேல் ஏறி ஜெபித்தார். மனுக்குலத்தின் மீட்புக்காக மனிதனாக வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமியிலே படப்போகிற பாடுகளை குறித்து சீடர்களுக்கு முன்பதாகவே அறிவித்து கெத்செமனே தோட்டத்திற்கு வந்து சீடர்களை நோக்கி, நான் ஜெபம் பண்ணும் அளவும் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடே கூட்டிக் கொண்டு போய் திகில் அடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று தூரம் தள்ளி தரையிலே விழுந்து, இந்த வேளை என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் பிதாவே, இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று வியாகுலப்பட்டு ஜெபித்தார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் வரத்தக்க அளவுக்கு மனமுடைந்து முகம் குப்புற விழுந்து ஜெபித்தார். சர்வலோகத்தின் பாவங்கள், அதாவது முதல் மனிதனான ஆதாம் முதல் இனி பிறக்கப் போகிற கடைசி மனிதனுடைய முழு உலகத்தின் பாவத்தையும் தம்மேலே ஏற்றுக்கொண்டு அதற்கான தண்டனையை தாம் அனுபவிக்க தம்மை தாமே பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுப்பதும் அல்லாமல் பாவத்தின் விளைவாக பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டவராய் தனிமை அடைந்தவராய் வியாகுலப்பட்டு ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து ஜெபித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினதுனால மனுக்குலம் மீட்கப்பட்டது. ஆனால் சீடர்கள் அந்த ஒரு மணி நேரம் ஜெபிக்காதபடி உறங்கினதன் விளைவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு அவர்கள் ஓடி போனார்கள். பேதுரு இயேசு கிறிஸ்துவை மறுதளித்தான். நாம் தனியே ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் கூடி சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் நிச்சயமாகவே பதில் உண்டு. இனி வருகிற நாட்கள் மிகவும் கொடிய நாட்கள். யுத்தங்கள், உபத்திரவங்கள், இயற்கை சீற்றங்கள், பஞ்சம், கொள்ளை நோய்கள் போன்ற பேரழிவுகள் இந்த பூமியிலே காணப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடி நடந்து கொண்டிருக்கிறது. பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் கண்ணியைப் போல இந்த அழிவு வரும்போது இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் நாம் எண்ணப்படும்படிக்கு விழித்திருந்து செபியுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார்.
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. நாம் சோதனைக்கு உட்படாதபடி ஜெபிக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதே உம்முடைய போஜனம் என்று சொல்லி எங்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினது போல இந்த பூமியிலே நாங்களும் எங்களை குறித்த தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். வர இருக்கிற அந்த ஆபத்துக்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கப்படவும், உம்முடைய வருகையிலே நாங்கள் பங்கு கொள்ளவும், உம்மை எதிர்கொள்ளத்தக்கதான உமக்கு முன்பாக நிற்கத்தக்கதான அந்த கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள விழித்திருந்து ஜெபிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.